இந்த விசுவாசத்துக்குள்ள ஒரு மனுஷன் வரும்பொழுது, கிருபை பற்றி கொள்கிற விசுவாசத்துக்குள்ள வரான். விசுவாசத்துக்குள்ள வரும்பொழுது இந்த விசுவாசம் நடத்தும் அந்த உறவு, அப்பாவுடைய கரத்தை பிடிச்சி அந்த உறவை டெவலப் பண்ண டெவலப் பண்ண டெவலப் பண்ணோம். பரிசுத்த ஆவியானவருடைய துணை கொண்டு அடுத்தடுத்த கட்டம் போயிட்டே இருப்போம். நீதி, ஜீவன், அடுத்தடுத்த கட்டம், கடைசியில் அன்புல போய் முடியும். அல்லேலூயா. அதனால கிருபையை எப்படி நம்ம நம்முடைய வாழ்க்கையில காத்துக்கொள்ளணும் என்பதை நம்ம நல்லா நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது முக்கியம். தாழ்மை ரொம்ப முக்கியமானது. ஏன் சொன்னா பிசாசனுடைய பொய் நம்முடைய தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த கிருபையை உதாசனப்படுத்தும்படி செஞ்சிடும். பிசாசுடைய பொய், இது உன்னால முடியும், இது முடியாது சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? பிசாசு பொய் சொல்லுவோம். எப்பவுமே நம்ம அதை செவி கொடுக்க கூடாது. இயேசு 100% தன்னை ஒப்பு கொடுத்திருந்தார். 100%, 100% ஒப்பு கொடுத்தார் தன்னை. அது மாதிரி நம்மளை 100% ஒப்பு கொடுப்பதற்கு நேராக என்ன பண்ணணும்னா அந்த கிருபை நம்ம நடத்தி விட்டோம், இயேசுவாய் மாற்றிவிடும். கிருபையை யார் ஒருத்தர் அண்டிக் கொள்கிறார்கள், கிருபையை சரியாய் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் இயேசுவின் சாயலாய் உருவெடுக்கிறார்கள். அவர்கள் ஜீவன், இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் அவங்களுக்குள்ள வரதை பார்க்கணும். பரிசுத்த ஆவியானவர் அழகாக உருவாக்கி விட்டுருவார். பரிசுத்த ஆவியானவர் சூப்பரா உருவாக்கி விட்டுருவார். அல்லேலூயா.